நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா valluvar vaakku தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு இருக்குது. நாளைக்கு ஒண்ணு நாலாயிரத்தி ஒண்ணு போட்டா ஆயிரம் வீடியோ வந்துருச்சு. ஆயிரம் பதிவுகள் இருக்கு. நீங்க எடுத்து பாக்குறதுக்கு உங்களுக்கு அன்பு இருந்தா நீங்க அதை செஞ்சு இது போல கருத்துக்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் பத்திரமா அதை வச்சிருக்கேன். மக்களுக்கு பயன்படுது. இலவசமா நீங்க பார்க்க முடியும். பாருங்க, அவ்வளவுதான். சரிங்களா ஐயா? ரொம்ப நன்றி. ஐயா இருக்காரா? இருக்காரான்னு பாருங்க.
பெருமக்களுக்கும் இந்த ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள், அதுவும் நமது உயர்வு ஜோதிடத்தினுடைய மகான் என்று சொல்லக்கூடிய திரு தண்டபாணி ஐயா அவருடைய சொற்பொழிவு மற்றும் அவருடைய பிறந்த நாள். அதைத் தொடர்ந்து நமது அண்ணன் திருப்பூர் subam marimuthu ஐயா அவருடைய வகுப்பு வந்து நான் எப்படா வந்து முடிப்பாரு முடிப்பாரு அப்படின்ட்டு பார்த்தோம். ஆனா கொஞ்சம் நேரம் ஆக ஆக, அதாவது பணத்துக்காக வகுப்பு எடுக்கிறவங்க வந்து சீக்கிரம் முடிச்சுக்குவாங்க எப்பவுமே. எப்பவுமே அது இயல்புதான். ஏன்னா ரகசியத்தை வந்து சொல்லவே மாட்டாங்க. அது குறிப்பா ஜோதிடத்துல அவர் எதிர்பார்த்த பலன் வந்து இலவசமா கிடைக்காது. ஆனா நான் பார்க்கிறேன், நான் எத்தனையோ கிளாஸ் போயிருக்கிறேன், எத்தனையோ ஜோதிட குருமார்கள் வந்து நான் கற்று நிறைய பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் ஐயா வந்து கவலையிலிருந்து சொல்ல முடியல, நெஞ்சில வந்து வஞ்சம் இல்லாம ஒரு சரவாசி சர மாதிரி அப்படியே வந்து அவரு ஆண்டு நீர் எப்படி வந்து ஓடிட்டே இருக்காரு மாதிரி தொடர்ந்தாப்புல வந்து அவரு இலவசம் சொல்ல முடியாது. அவருக்கு வந்து நம்ம ஒரு அன்பான அன்பான வந்து நம்ம ஜோதிடர்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல அந்த எண்ணம் யாருக்கும் வராது,
உபதேசம் சொல்லலாம்.
யாருக்கும் வராது. அவர் வந்து கிளாஸ் வகுப்பு எடுக்கிறாரு, முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்ல மேக்சிமம் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில அதாவது இலவசமா சாப்பாடு போட்டா நெய் எதிர்பார்க்க முடியாது, நெய் சோறு எதிர்பார்க்க முடியாது. அது போலதான் வந்து காலையில் நோக்கி தான் பண்ணுவாங்க, ஏதோ பண்றாங்கன்னு வச்சுக்காங்க. ஆனா ஐயா அப்படி இல்லை, ரொம்ப உள்ளன்போட உங்களுக்கு எல்லாம் நீங்க எல்லாம் எத்தனையோ வேலைகள் வந்து எல்லாம் விட்டுட்டு வந்திருக்கீங்க. வந்தது வந்து ஒரு நல்ல விஷயமா போகணும் அப்படிங்கிறதுக்காக ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. சும்மா இல்ல, நல்ல வேலை நம்ம மகேஷனுடைய நிறுவனத்துல அவரும் கரெக்டா வந்தாரு பாருங்க ஐயாவை வாழ்த்துறதுக்கு. இருந்தாலும் ஐயா வாழ்த்துறது நான் வாழ்த்துறது ஐயா வாழ்த்தா சிறப்பா இருக்கும். நம்ம ஐயா அவர்களுக்கு உண்மையாக சுபமாய்ந்த ஐயா அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி. எல்லாரும் சார்பா நாம எல்லாரும் கை தட்டுவாங்க. இது.
நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஐயா பேசுவாரு, முதல் கொள்கை ஐயா பேசுவார்.
அதாவது தங்கமணி ஐயாவுடைய பிறந்த நாளும் இந்த இலவச வகுப்பும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா கிடைச்சிருக்கிறது. உண்மையாவே சொல்ல போனா இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் நம்ம subam marimuthu ஐயா அவர்கள். ஒரு முறை எல்லாரும் எழுந்திருந்து கைதட்டி உற்சாகப்படுத்தினா ஒன்றும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்க கொடுத்த பாயிண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். அதனால ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்துல மிகப்பெரிய ஐயா அவர்களுக்கு வந்து மகரிஷி ஜோதி ஆராய்ச்சி அறிவிப்பின் சார்பாக ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போட்டி சிறப்பு செய்கின்றோம். அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். குணகர் ஐயா வாங்க பக்கத்துல.
செயலாளர்
சரி, ரொம்ப சந்தோஷம். தமிழகத்திலிருந்து பல ஊர்களிலிருந்து பல இடங்களிலிருந்து வருகை புரிந்தவர்கள் அனைவருக்கும் மகரிஷி ஜோதி ஆராய்ச்சி அறிவிப்பின் சார்பாக மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன்.
ஐயா பார்க்கறதுக்கு தான் உருவம் வந்து அந்த திருவோ திருவோண நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? குள்ளமானவங்க இருப்பாங்க வாமர அவதாரம் மாதிரி. ஆனா பாக்குறது தான் எலிக்கு வந்து ஐயா எலி பத்தி சொன்னார் காலையில, சாரி மதியம் சொன்ன எலியினுடைய மூளை வந்து சின்னதா இருக்கும், ஆனா அதோடைய பவர் வந்து அதிகமா இருக்கும், நிறைய வேலைகள் செய்யும். அது மாதிரி எலி பத்தி ஐயா சொல்லும்போது உண்மையுமே நான் குறிப்பாயிட்டேன். நட்சத்திரத்தையும் சொன்னாரு, அவருடைய கேரக்டர் என்னன்னு சொன்னாரு, கிரகத்தையும் சொன்னாரு. அதே மாதிரி நம்ம முளைப்பாரி போடுறோம் இல்லைங்களா கோயில் எல்லாம், அப்போ நவகிரகத்தினுடைய அவருடைய தாக்கம் அது ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தா அதெல்லாம் நம்ம வீட்டுல கூட போடலாம்னு சொல்லி சொன்னாரு. உண்மையாலுமே அந்த ஆதிகாலத்துல பரிகாரம் வந்து நூறு சதவீதம் உண்மை. இதெல்லாம் பழைய ஆட்கள் இருந்தா தான் தெரியும். அதனால அந்த காலத்துல வந்து கோயில் திருவிழான்னா முளைப்பாரி போடுற அந்த அதே ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாலும் முளைப்பாரி போடுவாங்க. முளைப்பாரி ஏன் போடுறாங்கன்னா இதுதான் காரணம். நவகிரக தோஷங்கள் அந்த ஊர்ல யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அன்றையிலிருந்து நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான் கும்பாபிஷேகத்தினுடைய தாத்பரியம். அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது சுவாமிக்கு மட்டும் தீர்த்தம் போறது இல்லை, நமக்கும் நம்மளையும் புனிதப்படுத்துறாங்க. உண்டுங்களா? நம்ம கலசம் கொடுக்கிற தீர்த்தம் வந்து நமக்கும் வந்து மேல வந்து தெளிக்கிறாங்க. நாமும் நாமளும் புனிதமாகக்கூடிய அந்த நிகழ்ச்சி தான் வந்து அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி. ஐயா நிறைய சொன்னாரு. உட்கார்ந்து சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான் சகோதரி இருக்குது. இருந்தாலும் ஐயாவுடைய தொண்டு சேவை மென்மேலும் வந்து மகரிஷிக்கும் மற்ற ஜோதிடர்களுக்கும் பயனடையுமாறு ஐயா சார்பா கேட்டுக்கிறேன். முதல்ல ஐயா சார்பா நான் கேட்டுக்கிறேன். என்ன எவ்வளவு மைக்கு வாங்கிட்டேன். ஐயா முடியும் போது வேற மைக்கு வாங்கக்கூடாது, அதை வந்து மரபு பெரிய செயலு இருந்தாலும் அப்ப நான் சொல்ல முடியல. இருந்தாலும் ஐயாவுக்கு நன்றி. இந்த தொண்டு எப்பவும் வந்து மக்களுக்கு சேவை தேவை. நன்றி, வணக்கம்.
பதினஞ்சு பதினஞ்சு சித்தர்கள்ல முதன்மை சித்தர் அகத்தீஸ்வரர்.
அதே மாதிரி இன்னொரு சந்தோஷமான ஒரு தகவல், வருகின்ற செப்டம்பர் மாசம் எட்டாம் தேதி அன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல, அதாவது வந்து இன்டர்நேஷனல் அஸ்ட்ரோ ஃபவுண்டேஷன் ஒண்ணு இருக்குது. உலக நாடுகள் முழுவதுமே அதை வந்து ஜோதிடர்கள் உறுப்பினர் இருப்பாங்க. அதுல வந்து ஒரு விருது வாங்குறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அந்த இதுல வந்து நம்ம ஐயா அவர்கள் வந்து டாக்டர் பட்டம் வந்து வாங்க போறாரு. அதனால கிட்டத்தட்ட வெளிநாடு வெளிநாட்டு நாடுகள் எல்லாருமே அதை இருக்கிறாங்க. The best famous astrologers அதுல வந்து உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர்கள் அதுல வந்து ஐயா அவர்கள் வந்து டாக்டரேட் பட்டம் வாங்க இருக்கிறாரு. உண்மையாலுமே ஐயா அவர்கள் வந்து இந்த இடத்துல இன்னைக்குதான் முடிவு பண்ணியாச்சு, ஃபைனல்ஸ் ஆயிட்டு இருக்குது. அதனால ஐயா அவர்களுக்கு டாக்டரேட் பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி ஐயா அவர்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவிப்பின் சார்பாக முதல் முறையான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
எல்லாம் உங்களுக்கு எல்லாம் திருப்தியா இருக்குமா? காசெல்லாம் திருப்தியா இருக்கும்.
மலைவாழ்த்து சொல்லி ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி நிறைவு செய்து கொள்வோம். மலைவாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிட கலை. ஓம் துர்க்கை மகாசக்தி, லக்ஷ்மி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. எல்லாம் நிறைவாகட்டும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் மீண்டும் ஒரு அன்பான ஒரு அறிவிப்பு. நாளை வந்து மகரிஷி ஜோதி ஆராய்ச்சி அறிவிப்பின் சார்பாக அடிப்படை வகுப்பு காலை ஒன்பது முப்பதுல இருந்து பதினோரு மணிக்கும், அதே மாதிரி நியூ பேட்ச் உயர்நிலை வகுப்பு வந்து பதினோரு மணிலிருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்கின்றது. ஆக நீங்க வருகை புரிந்திருக்கிற யாராவது ஆன்லைன்ல அடிப்படை ஜோதிடம் உயர்நிலை ஜோதிடம் கற்றுக்கொள்ள விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். மிக சிறப்பான ஒரு பயிற்சி. இந்த வகுப்பு எல்லாமே நான் தான் எடுக்கிறேன். சர்டிபிகேட் கோர்ஸ், ஆறு மாச கோர்ஸ். அடிப்படை வகுப்புக்கு ஐநூறு ரூபாய், உயர்நிலை வகுப்புக்கு மாசம் அறுநூறு ரூபாய். சரிங்களா? விருப்பம் இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. எல்லாம் விரைவாக. ஆஹ் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.